ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக 2 நாளாக வந்து வீடு பார்க்குறதுக்காக ஒரே அலைச்சல். இங்கேருந்து தினமும் ஒயிட் ஃபீல்டு போய் காலையில் போயிட்டு ஈவினிங் வரைக்கும் அங்கேயே தான். 2 நாளாக அவ்வளோ அலைஞ்சும் எனக்கு வீடே கிடைக்கல. எனக்கு அது இன்னும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம சென்னைக்கு பெங்களூர் வந்து வாடகை ஜாஸ்தி. பட் இதுக்கு அங்கே பார்த்தா இன்னும் வாடகை ஜாஸ்தியாக கேட்குறாங்க. இருந்தாலும் அந்த ஸ்பேஸ் எல்லாம் வந்து இடமே எனக்கு சரியாக வரும்னு தோணவே இல்லை. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா வந்து நம்மளுக்கெல்லாம் சொந்த வீடு இல்லையே நம்ம ரொம்ப வருத்தப்படுறோம். பட் அவங்கெல்லாம் வந்து சொந்த வீடை வச்சுட்டு அதை மெயின்டெனன்ஸ் கூட பண்ணாமல் வாடகைக்காக மட்டும் யூஸ் பண்ணுறத பார்க்கும்போது இன்னும் கஷ்டமாக இருக்குது. மேபி இல்லாதவங்களுக்கு தான் வந்து அதோட வலி தெரியும். அவங்களுக்கு இருக்கிறதுனால அது பெருசாக தெரியலன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நல்லபடியாக வீடு கிடைக்கணும். பட்டு எனக்காக தயவு செஞ்சு எல்லோரும் கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, எனக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கணுன்றதுக்காக. அதுக்கப்புறம் வர வழியில் அப்படியே நான் இந்த பார்க் பார்த்தேன். எங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்குது. பட் இவ்வளோ நாளாக நான் இந்த பார்க் பார்த்ததே இல்லை. பார்க்குன்னு சொல்கிறத விட பார்க்கு தான் இது. ஆனால் கீழே வந்து எல்லாம் நடக்கிறாங்க. பட் அதை சுற்றி வந்து மேலே வந்து நடுவில் அழகாக ஒரு எப்படி சொல்லுவாங்க மலை அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே உட்காந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படியே கிளம்பலான்னு வந்தோம். இந்த கரையான் பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஒரு பெரிய கரையான் பார்த்தா நல்லா இருந்துச்சு. Okay guys, bye bye, thank you so much, God bless you.